Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 5/9/2025 வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 20ஆம் நாள், திரையோதசி திதி இன்று நள்ளிரவு 3:13 வரை. திருவோணம் நட்சத்திரம் இன்று இரவு 11:38 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல தாராபலம் உள்ள அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னிலைப்படுத்தி அல்லது ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய நல்ல ஒரு விஷயத்தை செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உன்னத நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய ஒரு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐயா, அந்த 12ல சனினாலே ஏழரை சனின்னு சொல்லுவாங்களே, இதை அடிக்கடி நம்மளுடைய ராசி பலன் பகுதியில் சொல்லியிருக்கிறேன். ஏழரை சனியை பற்றி பெரிய அளவில் இப்போதைக்கு கவலைப்பட வேண்டாம். உண்மையிலேயே விரயச்சனியாக அது செயல்படும். 12ஆம் இடத்துல இருக்கிறதுக்கு பேரு விரயச்சனி. செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தால் வருமானமும் கூடுதலாகவே இருக்கும். பாக்கியத்தை பார்க்கக்கூடிய ஒரு குருவின் பார்வை 7ஆம் இடம் போன்ற இடங்கள்ல நல்ல தொடர்புகள் இருக்கின்ற காரணத்தினால் வருமானத்திற்கு எந்த விதமான குறைவுகளும் இல்லாமல் அதே நேரத்தில் கையில மிச்சம் பிடிக்க முடியாம 12ஆம் இடத்து சனியின் மூலமாக செலவுகள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அதனால 12ல சனி இருக்கிறத பார்த்து எந்த ஒரு அமைப்புகளையும் கலக்கத்தையும் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் கொள்ள தேவையில்லை. வேறு சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு நிலைமையில கொஞ்சம் கடினமான ஆளாக மாறக்கூடிய அமைப்பு. இவங்க இப்படித்தான் ஒரு சொந்தக்காரங்களை பத்தி ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கிறது. சொந்தக்காரர்னாலே நமக்கு பிரச்சனைப்பா, இவங்களை கொஞ்சம் தள்ளி வைப்போம்ப்பா, யாருக்காவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணா அவங்களே நமக்கு எதிரியா மாறுறாங்கப்பா, இந்த மாதிரியான சில ஞானோதயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகும் நாளாக அமைந்திருக்கிறது இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல லாபச்சனி இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. சனியின் மூலமாக இன்னும் ஒரு 2 வருஷ காலத்திற்கு அப்படியே நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு. அதுலேயும் உங்க ராஜயோகாதிபதி சனிதான். ராசிக்கே வந்து மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த சனி இப்போது 11ஆம் இடத்தில் இருப்பது 30 வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. அடுத்து 11ஆம் இடத்துல சனி வர்றதுக்குள்ள உங்களுக்கு 30 வயசு ஏறிடும், 27 வருஷம் ஆயிடும். ஆக இந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சுபமான யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக நல்லா தான் இருக்குது. அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல என்ன தொழிலில் இருக்கிறீங்களோ, என்ன வேலையில் இருக்கிறீங்களோ, என்ன வியாபாரமோ, என்ன விவசாயமோ, பணம் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாத்திலையும் தடைகள் நீக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகளில் போட்டிகள் விலகும். சட்டப்பூர்வமான போராட்டங்களை சந்திக்கக்கூடியவர்கள், காவல்துறை, நீதிமன்ற நடவடிக்கை போன்ற அமைப்புகளில் நியாயத்தை, நீதியை, நமக்காக ஒரு சாதகமான தீர்ப்புகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அண்ணன் அக்காள் போன்ற குடும்ப உறவுகள்கிட்ட கூட அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்துல சனி இருக்கிறார். பொதுவாகவே 10இல் சனி இருப்பது ஒரு நிலையில வியாபாரம் போன்ற அமைப்புகளை கெடுக்கும் என்றாலும் கூட மிதுன ராசிக்கு அது பொருந்தாது. ஏன்னா 9ஆம் அதிபதியாகிய சனி தர்மகர்மாதிபதி யோகத்துல 10ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு 10ஆம் இடம் குருவின் வீடு. இந்த குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெரும்பாலும் நல்ல பலனைத்தான் செய்வார். புதிய தொழில் அமைப்புகள், புதிய வேலை அமைப்புகள், புதிய வியாபார அமைப்புகள் போன்ற நல்ல அறிமுகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு கண்டிப்பா நடக்கும். அடுத்து 11ஆம் இடத்துல லாபச்சனியா வரும்போது உங்களுக்கு பெரிய அளவுல லாபத்தை கொடுக்கணும் இல்லையா? இன்றைக்கே ஒரு தொழில் ஆரம்பிச்சா தான் அது அப்படியே படிப்படியாக முன்னேறி இன்னும் 2 வருஷத்துல கை கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய, வருமானம் வரக்கூடிய விஷயங்கள் கைவரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கு. உண்மையை சொல்லப்போனால் ராசியிலேயே குரு பகவான் வலுத்திருப்பது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என்ன தடுமாற்றங்கள் உங்களுக்கு இருக்காது என்பதை காட்டுகிறது. நல்ல சிந்தனை, முன்னேற்றமான போக்குகள், எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை சரியாக கணிக்கக்கூடிய வல்லமை என மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியங்களை குறிக்கக்கூடிய 9ஆம் இடத்துல சனி இருந்து சில தடைகள், தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அதுலேயும் குறிப்பாக அப்பாவை பற்றின கவலைகள் ஏதாவது ஒன்று எல்லாம் இருக்கும். அப்பா மட்டும்தான் இல்லை, அப்பா சார்ந்த சொத்துக்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் அந்த 9ஆம் இடம் தான் குறிக்கும். அந்த 9ஆம் இடத்துல போய் இப்போது சனி உட்கார்ந்து அதை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே ஒரு இணக்கம் இல்லாத உறவுகளை இந்த 9ஆம் இடத்து சனி கொடுப்பார். அப்படி இல்லைன்னா அப்பானால ஏதாவது வருத்த விஷயங்கள், தேவையில்லாமல் இந்த வயசுல போயிட்டு இப்படி சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு, இப்படி கடன் வாங்கியிருக்கிறாரு, இவரை கடன் வாங்கினா கூட இவரை கொடுக்கலன்னா கூட அது என் தலையில தானே வந்து விடியும், நான் தானே அதை கொடுக்கணும், என்ன இருந்தாலும் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணும் இல்லையா, எங்கள் அப்பா வாங்கினதை அவர்கிட்டயே போய் கேளுப்பான்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா. இந்த மாதிரியாக தனையனுக்கு மகனுக்கு என்ன ஓட்டங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆனாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பில், அஷ்டமச்சனி முடிந்துட்ட அமைப்பில் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு மட்டுமே எதிலும் ஒரு தடைகள் இருக்கக்கூடியதாக உணர்வீங்க. இன்னைக்கு மாலையில 4 மணி வரைக்கும், 4 மணி வரைக்குமே காலையில கிளம்பி யார் மூஞ்சில முழிச்சனோ தெரியலையே, இப்படியே தடுத்துக்கிட்டே போதேன்ற எண்ணங்கள் இருக்கும். ஆனால் சாயந்தரம் 4 மணிக்கு பிறகு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் முடிய விடையக்கூடிய சுபமான நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு சனி 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற அப்படியே அஷ்டமச்சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற காலங்கள் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே சிம்மராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்பதை பெரும்பகுதி ராசி பலன்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன். அஷ்டமச்சனியுடைய தாக்கத்தை கண்டிப்பாக இன்னும் நீங்க உணரல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அஷ்டமச்சனி என்பது ஒரு மிகப்பெரிய சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆனால் சிம்மராசிக்காரர்கள் இம்முறை மிகப்பெரிய அளவில் அந்த வேதை என்கின்ற 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது அஷ்டமச்சனிக்கான ஒரு வேதை.
அஷ்டமச்சனி சாதகமற்ற தன்மைகளை, கெடுதலான தன்மைகளை கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக இப்போது வேதை அமைப்புகள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 1.25 வருஷத்துக்கு அது நீடிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆகவே பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இப்போதைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்காதுங்க. ஆனால் சின்ன சின்ன கலக்கங்கள், தடைகள் கண்டிப்பாக இருக்கும். அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்ற ஒரு குழப்பங்கள், ஹெல்த்தில் இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்ற ஒரு சின்ன பயம், அல்லது மருத்துவம் பலிக்குமோ பலிக்காதோ, அல்லது கடன் எல்லை மீறிடுமோ எல்லை மீறாதோ, நம்முடைய பதவி, அந்தஸ்து, கௌரவம், தொழில், வேலை போன்ற விஷயங்கள்ல இப்படி வந்துருமோ அப்படி வந்துருமோ, அல்லது நமக்கு ரொம்ப பிடிச்சமான அஷ்டமச்சனி எப்பொழுதுமே பிடித்தமான இடத்துல அடிக்கும்னு சொல்லுவாங்க. நமக்கு மகனை பிடிக்குமா, மகளை பிடிக்குமா, மனைவியை பிடிக்குமா, கணவரை பிடிக்குமா, எந்த உறவுகளை அதிகமாக பிடிக்குமோ அந்த இடத்திலிருந்து கலக்கங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதை தாண்டி பெரிய சாதகமற்ற தன்மைகள் எதுவும் நடக்காத நாளாகவே அமைந்திருக்குதுங்க. சிம்மத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் கண்டகச்சனி என்று சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்து சனி இப்போது அமைந்திருக்கிறார். இன்னும் 2 வருஷத்துக்கு அவர் 7ஆம் இடத்திலே இருப்பார். பொதுவாக சனி இருக்கும் இடத்தை கெடுக்கும் இயல்பு கொண்டவராக அவர் இருக்கும்போது 7ஆம் இடம் யாதை குறிக்குது? சின்ன சின்ன வியாபார அமைப்புகள் மற்றும் நண்பர்கள், கூட்டாளிகள், மனைவி, காதலன், காதலி, கணவன் போன்ற உறவுகளை குறிக்கக்கூடிய இந்த இடம். இந்த 7ஆம் இடத்துல இப்போதைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அவர் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அதுலேயும் குறிப்பாக சனியின் நட்சத்திரங்கள், சந்திரனே சனியோடு நெருங்கும் போது இந்த மாதிரியான சூழ்நிலைகளை வரும்பொழுது உங்களுக்கு அப்படியே சில மாற்றங்கள், ஏண்டா இவரை போய் நம்பணுன்ற மாதிரியான அமைப்புகள், கூட்டு தொழிலை பிரிச்சுக்கலாமான்ற எண்ணங்கள், கூட்டாளிகள் மீது சந்தேகங்கள், இந்த மாதிரியான பலன்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கே கொஞ்சம் பிடிவாத குணங்கள் ஜாஸ்தியாகும். நீங்களே பாருங்க, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்த நீங்க இல்லை, நமக்கே ஏன் டக்குன்னு இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிவாதமா இருக்கிறோம், விட்டு கொடுத்து போய் கொண்டுதானே இருந்து கொண்டிருந்தோம், இப்போது மட்டும் ஏன் மனம் இப்படியாக மாறிவிடுகிறது என்கின்ற மாதிரியாக தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு காதல், புதிய காதல் உண்டாகி அது அடுத்த வருஷம் அதுக்கடுத்த வருஷம் வேற மாதிரியான பிரிவுகளில் போகக்கூடிய அமைப்பிற்கான அறிமுகங்கள் இப்போது கிடைக்கும். அதனால இப்போ வர்ற அறிமுகத்தை கொஞ்சம் கவனமாக வைங்க. 2 வருஷம் கழிச்சு அவங்கனாலே கொஞ்சம் மனத்தாங்கல்கள், பிரிவுகள் வரக்கூடிய அமைப்பிற்கு அடையாளம் தெரியக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் இளைஞர்களுக்கு இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்து சனி மிக அற்புதமாக அமைஞ்சிருக்கிறார். 12 ராசிகள்லேயே உண்மையிலேயே துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் கூடுதலான நன்மைகளை தரக்கூடிய கோச்சாரம் இருக்குதுன்றதை அடிக்கடி உங்க ராசி பலனில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருந்தும் நான் நல்லா இல்லைங்களே ஐயா, நீங்க தான் சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் நல்லதா தெரியல என்று பார்த்தால் நேற்றைக்கு இருந்ததை விட இன்றைக்கு நன்றாக இருக்கிறீர்கள். இன்றைய விட நாளைக்கு உண்மையிலேயே நல்லா இருக்கக்கூடிய உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் தாங்க இப்போ 6ஆம் இடத்து சனி வெகு அருமையாக அமைஞ்சிருக்கு. கடன் தொல்லைகள் அப்படியே தீரும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. சேர்க்கிற அமைப்பு, அதாவது ஏதேனும் ஒரு சூழ்நிலையில ஒரு 10% நமக்கு சேர்க்கக்கூடிய நிலைகள்லாம் இப்படியாக நல்ல விதமாக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. வியாபாரம் லாபமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. வேலையே போனாலும் கூட இந்த வாரத்தில் எதனால் வேலை மாற்றங்கள் கூட நடக்கலாம். வேலையே போனாலும் அதை விட அற்புதமான சம்பளம், பதவி உயர்வோடு கூடிய இன்னொரு வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஆக பெரும்பாலான அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் நன்மைகள் கூடுதலாக இருக்கக்கூடிய தன்மைகள் தாங்க இப்போது இருக்கிறது. உங்களுக்கு எது தேவையில்லையோ அது உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த வாரத்திற்குள் இது நடக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படக்கூடிய நட்புகளின் மூலமாகவோ உறவுகளின் மூலமாகவோ ஏதேனும் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய 5ஆம் இடத்தில் சனி இருந்து அதிர்ஷ்டத்தை தடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் 8ல குரு இருக்கிறார் இல்லையா, அவர் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு முயற்சியை செய்கிறீங்க, அந்த முயற்சியை செய்யக்கூடிய ஒரு முயற்சியை தடுக்கின்ற வேலையை சனி செய்தாலும் கூட நீங்கள் அதை வேறு விதத்தில் அடையக்கூடிய எதிர்பாராத வழிகளை திறந்து விடக்கூடிய அமைப்புகளை குரு செய்யுங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு கிரகம் மட்டும் ஒரு விஷயத்தை செஞ்சிடறதில்லை. 9 கிரகங்களும் சேர்ந்துதான் ஒரு சம்பவத்தை செயலை நடத்தி காட்டுகின்றன. 2 கை இருக்குதுங்க, 10 விரல் இருக்குதுங்க இல்லையா, ஒரு விரல் பிடிக்காம 2 விரல் பிடிக்காம எல்லா விரலையும் சேர்த்து வச்சு தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி தான் இங்கே கிரகங்கள் மனிதனுடைய வாழ்க்கை இயக்க அமைப்புகளை செய்கின்றன என்பதன்படி 5ஆம் இடத்தில் சனி இருந்தால் அதிர்ஷ்ட குறைவு என்றாலும் கூட மற்ற கிரகங்கள் அதை சமன் செய்யக்கூடிய அமைப்புல தாங்க இப்போது இருக்கு. பெரும்பாலும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் எதுவும் இப்போது கண்டிப்பாக இல்லை. ஒரு 4-5 கிரகங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழல் விருச்சிகராசிக்காரர்களுக்கு எதை செய்தாலும் அது நன்மையாக முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி என்கின்ற ஒரு அமைப்பு இப்போது இருக்கிறது. இந்த அமைப்பு குருவின் வீட்டில் அவர் இருக்கிறதுனால பெரிய அளவுல பாதகமான எந்த ஒரு தன்மையும் கண்டிப்பாக கொடுத்து விடாது. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இன்னும் ஒரு 2-3 வருஷத்திற்கு குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல உங்களுடைய ராசிநாதன் இருக்க போவதால் இந்த 4ஆம் இடத்து அர்த்தாஷ்டம சனி இருக்கக்கூடிய இந்த 2 வருடமும் எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் கண்டிப்பாக இருக்காதுங்க. ஆரோக்கிய குறைவுகள் அம்மாவுக்கு ஏதாவது வந்துருமோன்ற ஒரு பயங்கள் இருக்கும். ஆனாலும் அம்மாவிற்கு ஆயுள் பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் சிறு சிறு செலவுகளோடு போய்விடக்கூடிய தன்மைகள் தனுசு ராசிக்காரர்களுடைய பெரியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் இருக்கும். இன்னும் ஒரு 6 மாசத்திற்குள்ள இப்ப கையில வச்சிருக்கிற வண்டியை மாத்திடலாம், இந்த வண்டியை மாத்திட்டு வேற புது மாடல்ல ஒன்று வாங்கிடலாம் என்பது மாதிரியான செலவு வைத்தாலும் ஒரு புதிய விஷயம் நமக்கு வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டுங்க. பெரிய அளவில் சோதனைகளை கொடுக்காம உங்களுடைய தொழில்துறை முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றமுள்ள நாளாகவே அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல வலிமையான நிலையில இருக்கிறார். அதாவது ஏழரை சனி முடிஞ்சிருச்சு உங்களுக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஏழரை சனி முடிஞ்சாலும் ஒன்றும் இப்போது நகர்ற மாதிரியே தெரியலையே, எனக்கு ஒரு மாற்றமும் தெரியலையே என்கின்ற ஒரு மாதிரியான ஏக்க உணர்வுகளோடு நல்ல சந்தர்ப்பம், நல்ல பணவரவு, நல்ல தொழில் முன்னேற்றம், நல்ல வேலை மாற்றம், நல்ல குடும்ப மாற்றம், நல்ல கணவன், நல்ல மனைவி என்பது போன்ற அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்திலிருந்தே படிப்படியாக நீங்க உணரக்கூடிய அளவிற்கு அருமையான நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக தாங்க மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. எத்தனை கிரகங்கள் வலுவற்று இருந்தாலும் ராசிநாதன் இப்போது மூன்றாம் இடத்தில் இருப்பதால் மகர ராசிக்காரர்கள் 1000 யானைக்கு நடுவே புகுந்த ஒரு சிங்கத்தை போல அப்படியே செயல்பாடுகள் இருக்கக்கூடிய அற்புத மாற்றம் நிறைந்த யோக நாளாக இந்த நாள் அமையும். மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய கவலைகள் நிச்சயமா கிடையாது. ஏன்னு சொன்னா பட்டு பட்டென்று எதையும் வெளிப்படையாக போட்டு உடைத்து விட்டு அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுதோ இல்லையோ நான் கரெக்டாக தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் பணப்பிரச்சனை, தனப்பிரச்சனை, மனப்பிரச்சனை எல்லாம் தீர ஆரம்பிக்கின்ற ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை மகரத்தாருக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் வீட்டுல ராசிநாதன் சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். பாதச்சனின்னு சொல்லுவோம். ஜென்மச்சனியை விட பாதச்சனி கண்டிப்பாக கெடுதல்களை அப்படியே குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு. ஏழரை சனியின் இறுதி கட்டம் என்று சொல்லப்படக்கூடிய கடைசி 2.5 வருட அமைப்புல இப்போது கும்பராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள். பெரிய சோதனைகள்லாம் எதுவும் இருக்காதுங்க. இனிமே என்னங்க சோதனை இருக்க போகுது எனக்கு, நீங்க வேற சொல்லிக்கிட்டு ஏற்கனவே பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் நான் பட்டுட்டேனேன்னு திருப்பி நீங்க கேட்கறது எங்களுக்கு நல்லா புரியுங்க. ஆயினும் கும்பராசிக்காரர்களுக்கு அவரே ராசிநாதனாகி இரண்டாம் இடத்தில் இருப்பதால் ஒரு நிலையில இந்த ஏழரை சனியுடைய இறுதி காலத்திலேயே அப்படியே இன்னும் ஒரு வருடத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக செட்டில் ஆக்கிட்டு தான் போவார்ன்றதுனால எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாத இப்ப இருக்கின்ற குடும்ப பிரச்சனைகள், இப்போது இருக்கின்ற தொழில் பிரச்சனைகள், இப்போது இருக்கின்ற கடன் பிரச்சனைகள், இப்போது இருக்கின்ற உடல்நல பிரச்சனைகள் அத்தனையும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னும் ஒரு வருடம் ஒன்றரை வருட காலத்துல முழுக்க முழுக்க உங்களை விட்டு விலகக்கூடிய நல் வாய்ப்புகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமையுங்க. இன்னைக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதாங்க இருக்கு. ஆனா இந்த போய்கொண்டிருக்கின்ற வழி சரியான வழி. இந்த வழியிலேயே அப்படியே போனா பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நம்முடைய நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக அடையாளம் காட்டப்படும் என்கின்ற மாதிரியான ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. குடும்பம் அமைய போதுங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த வில்லங்கங்கள் விலக போகிறது. சொத்து பிரச்சனைகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள், பெரியோர்களுடைய சில விஷயங்களை அனுபவிக்க முடியாத தன்மைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாளுங்க கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இப்போது ராசியிலேயே ஜென்மச்சனியாக அமர்ந்திருக்கிறார். அதுவும் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இப்போது போய்கொண்டிருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் அவருடைய சொந்த நட்சத்திரம். உண்மையை சொல்ல போனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரரும் இப்போது வயதிற்கேற்றாற் போல ஏதேனும் ஒரு மன சங்கடத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஜென்மச்சனி என்பது உங்களுக்கு என்ன பிடிக்காதோ அதை செய்து கொடுக்கக்கூடிய ஒன்று. யார் பிடித்தவரோ அவரை விலக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ அதை அப்படியே இந்த பார் இந்த பார் இந்த பார்னு அப்படியே தள்ளி தள்ளி போக வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனாலும் 20-30 வயதுகளுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தங்கள், ஏமாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருந்தாலும் கூட சில நிலைகளில் இந்த ஜென்மச்சனி கொடுக்கக்கூடிய அனுபவங்களை வைத்துத்தான் எதிர்கால நன்மைகளை நீங்கள் அடைய முடியும் என்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகத்தாங்க இந்த நாள் இருக்கும். மீனராசி குருவின் வீடு என்பதால் குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி பெரிய கஷ்ட நஷ்டங்களை உங்களுக்கு எப்பவும் கொடுத்துறது இல்லைங்க. ஆனாலும் அகலக்கால் வைக்க தேவையில்லாத ஒரு அமைப்பு இந்த ஜென்மச்சனியில உண்டுங்க. யாரையும் நம்பி ஏமாந்துராம இருக்கக்கூடிய அமைப்பு. டக்குன்னு வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் யாரையும் நம்பி விடுவீர்கள் என்பதால் எதிலும் ஒன்று இறங்கும் பொழுது, யாரையும் நம்பும் பொழுது தீர்க்கமாக ஒரு இடத்துக்கு ஒன்றிடத்துக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக சூரியன் முதல் ராகு வரை இந்த 8 கிரகங்கள் மற்ற கிரகங்களோட சேர்ந்தா எப்படிப்பட்ட தன்மைகள், அது நன்மையா தீமையா என்பதை பார்த்துட்ட நிலைமையில 9வது இறுதி கிரகமான கேது யார் கூட சேர்ந்தா எப்படிப்பட்ட தன்மைகளை தருன்றதை இப்போது பார்த்தரலாம். உண்மையிலேயே முதல் நிலை கிரகமான சூரியனும் கேதுவும் சேருவது கிரகண தோஷம் என்பதால் சூரியன் கேது சேர்க்கை நல்லதல்ல, சந்திர சேர்க்கையும் நல்லதல்ல. சூரியனும் கேதுவும் சேர்ந்திருந்தா தன்னம்பிக்கை, தந்தை அமைப்புகள் பாதிப்பு. சந்திரனும் கேதுவும் சேர்ந்திருந்தா மனமே பாதிப்பு அல்லது அம்மா பாதிப்பு. இந்த சூரிய சந்திரர்களுடைய காரக அமைப்புகளை இவர்கள் பாதிப்பார்கள். ஐயா எனக்கு சூரியனும் கேதுவும் சேர்ந்திருக்கு, அப்பா நல்லா தான் இருக்கிறார்னா அங்கே உள்ள சுக்கிரன் சேர்ந்திருப்பார், அல்லது பௌர்ணமி சந்திரனாக சந்திரன் பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற அமைப்பில் இருப்பார், அல்லது குரு பார்த்திருப்பார். ஆக சூரிய சந்திரர்களோடு கேது சேருவது என்பது கிரகண தோஷம் என்பதால் இருக்கின்ற இடத்திற்கேற்றாற் போல பாதிப்புகள் இருக்கும். பாதிப்புகளே இல்லைன்னா சூரிய தசை சந்திர தசை வரக்கூடாது. ஆக சூரிய கேது சந்திர கேது என்கின்ற அமைப்புகள் பெரும்பாலும் நல்லதில்லை. ஆயினும் விதிவிலக்குகள் இருக்கின்றன. செவ்வாயுடன் கேது சேர்வதை நான் சூட்சும வலு என்று சொல்லுகிறேன். பாபர்களோடு செவ்வாயோடும் சனியோடும் கேது சேர்ந்திருக்கும் பொழுது செவ்வாயின் முரட்டு குணங்களை, அதாவது செவ்வாயுடைய வன்முறை தன்மைகளை அப்படியே ஃபில்டர் பண்ணி செவ்வாயுடைய வீரத்தை விவேகமுள்ள வீரமாக மாற்றுகிறது என்பதால் செவ்வாய் கேது சேர்க்கை எங்கிருந்தாலும் நல்லது. நவாம்சத்துல கேது சேர்ந்திருந்தா கூட ஒரு பெரிய நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்வார். ஆகவே செவ்வாய் கேது மட்டும் இணைந்திருப்பது என்பது மிகப்பெரிய யோகம். அதே நேரத்தில் செவ்வாய் சனி இருவரும் சேர்ந்து கேதுவோடு சேர்ந்தால் அது நன்றதாக இல்லை. ஒரே ஒருவர் மட்டும் செவ்வாய் தனித்திருக்கின்ற நிலைமையில கேதுவோடு சேர்வது நிச்சயமாக நல்லது. புதனும் கேதுவும் சேருவது அறிவை விருத்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ராகு ஒன்றை கெடுப்பார் என்றால் கேது அதை வளர்க்கக்கூடிய ஒரு தன்மைகளை நிச்சயமாக செய்வார். கேது புதனோடு சேருவது அறிவாளி, விஞ்ஞானி, ஆராய்ச்சியை செய்யக்கூடியவர், தன்னுடைய அறிவை விருத்தி பண்ணி ஒரு துறையில் முதல்வனாக இருக்கக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். ஆகவே புதன் கேது சேர்க்கை நல்லது. குரு கேது சேர்க்கையை நம்முடைய மூல நூல்கள் கேள யோகம் என்கின்ற கோடீஸ்வர யோகமாக சொல்லுகின்றன. அப்படின்னா என்ன அர்த்தம்? குரு பணத்தை தரக்கூடிய கிரகம். அப்ப அளவற்ற பணம் எப்போது வருகிறது? அந்த காரகம் அதிகமாகிறது இல்லையா? கேதுவோடு சேரும்போது குருவின் காரகம் அதிகப்படுகிறது, அதிகமான பணத்தை கொடுக்கிறார். ஆகவே குரு கேது சேர்க்கை கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எனக்கு குரு கேது சேர்ந்திருக்குதுங்க, நான் கோடீஸ்வரன் இல்லைங்க. உங்களுடைய லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். குரு கேது தசைகள் சரியான பருவத்தில் வர வேண்டும். இந்த தசையோ அந்த தசையோ வரணும். ஆக ஏகப்பட்ட நுணுக்கங்கள் உள்ள இந்த சாஸ்திரத்தில் சகல விதிகளும் முழுமையாக பொருந்தி குரு கேது சேர்ந்திருந்தால் அவர் நிச்சயமாக பல கோடிக்கு அதிபதியாக நிச்சயமாக வருவார். அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர கேது சேர்க்கை, சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் என்று சொல்லக்கூடிய பெண்கள், ஆண்கள், காமம் போன்ற விஷயங்களில் ஒரு மனிதனை தனித்துவமானவனாக ஆக்கும். வீடு, வாகனம், வாசல் போன்ற அமைப்புகளை, சுக்கிரனுடைய சொகுசு அமைப்புகளை மிக நல்ல விதமாக அப்படியே நல்ல விதமாக அனுபவிக்க கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. சனி கேது சேர்க்கையை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுவும் ஒரு வகையான ஒரு சூட்சும வலுவாக அமையும். சனியுடைய மந்தம், நிதானம், பொறுமை, ஏமாற்றுதல், வஞ்சகம் போன்ற குணங்களை அப்படியே அகற்றி சனியை கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆக்கக்கூடிய சனியின் நயவஞ்சக குணங்களை ஃபில்டர் செய்து சனியுடைய நல்ல குணம் என்று சொல்லப்படக்கூடிய உழைக்கும் தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சனி கேது சேர்க்கைக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. இதையே நான் என்னுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் அது சூட்சும வலு என்கின்ற அமைப்பாக சொல்லுகிறேன். ஆகவே சனி கேது சேர்க்கை என்பது ஒரு வகையில் குருவின் தொடர்பு இருந்தால் ஆன்மீகத்திற்கும், சனியை சுறுசுறுப்பாக ஆக்குவதற்கும், சனியை மிகப்பெரிய உழைப்பாளி ஆக்குவதற்கும் தேவை என்பதால் சனி கேது சேர்க்கை என்பது எப்பொழுதுமே இயல்பாக நல்ல பலன்களை தருகிறது என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.